எந்த ஒரு சந்தோஷமான கொண்டாட்டங்களும் பெண்களும் குழந்தைகளும் இல்லாமல் சிறப்பதில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் கைதிகளாக சிறையில் இருப்பவர்களின் குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடை பட்டாசுகள் வழங்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநகர காவல்துறை ஆணையர் வினோத் சாந்தாராம் பேட்டி. சிறையில் இருக்கும் கைதிகளின் குடும்பங்களை சேர்ந்தவர்களும் தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் விதத்தில் நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள காது கேளாதோர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைதிகளின் குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு புத்தாடைகள் மற்றும் பட்டாசுகள் வழங்கும் நிகழ்வு தனியார் அமைப்பு மூலம் நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகர காவல்துறை சார்பில் துணை ஆணையர் வினோத் சாந்தாராம் கலந்து கொண்டு பெண்கள் குழந்தைகளுக்கு பட்டாசுகள் புத்தாடைகள் வழங்கினார். தொடர்ந்து நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும் போது குடும்பத்துடன் பர்ச்சேஸ் செல்லும் போதும் பாதுகாப்பு மிக முக்கியம். பண்டிகை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நமது குழந்தைகளின் பாதுகாப்பு மிக முக்கியம். எந்தவித பட்டாசு வெடி விபத்திலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும் போது பெற்றோர்கள் இல்லாமல் பட்டாசு வெடிக்கக்கூடாது. எளிதில் தீப்பிடிக்கும் ஆடைகளை அணிந்து பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். நெல்லை மாநகருக்குள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பேருந்து நிலையங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் 24 மணி நேரமும் ஈடுபட்டுள்ளனர். சந்தர்ப்ப சூழ்நிலையில் சிறையில் இருக்கும் கைதிகளின் குடும்பங்களும் அவர்களது குழந்தைகளும் தீபாவளி கொண்டாடும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருடா வருடம் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை சார்பில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளோம். எந்த ஒரு சந்தோஷமான கொண்டாட்டங்களும் பெண்களும் குழந்தைகளும் இல்லாமல் சிறக்காது. எனவே அவர்களும் பங்கேற்கும் வகையில் செய்யப்பட்ட ஏற்பாடு இது. நெல்லை மாநகரை பொறுத்தவரை சிசிடிவி எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கிறோம். மாநகர விரிவாக்க பகுதிகளில் கூடுதலாக சிசிடிவிக்கள் பொருத்த ஏற்பாடு செய்து வருகிறோம். கல்லூரி மாணவர்களின் மோதல் என்பது பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. குழந்தைகள்தான், அவர்களை நாம் தான் வழிநடத்த வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த தீபாவளி தொடர்பாக lot of restrictions will come. பட்டாசு வெடிக்கிறது சம்மந்தமாக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வெடிக்கணும் அப்படின்றது முதல் விஷயம். குழந்தைகளுக்கும் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லையும் சரி, பட்டாசுகளை வெடிக்கும் போதும் சரி, மிகவும் பாதுகாப்பாக செயல்படணும். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். செலிப்ரேஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் நம்மளுடைய பாதுகாப்பு. எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்லையும் கிராக்கர் ஆக்சிடென்ட்லையும் மாட்டிக்காமல் குழந்தைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு அறிவுறுத்திக்கிறோம். குழந்தைகள் வெடிக்கும் பொழுது பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாமல் வெடிக்கக்கூடாது. அதே போல் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள், ஆடைகளை அணிந்து பட்டாசு வெடிக்கிறதுன்றது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி பாதுகாப்பான ஒரு தீபாவளியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே போல் போக்குவரத்து சார்ந்த விஷயமா க்ரௌட் ரெகுலேஷன் சம்மந்தமாக நிறைய போலீஸ் பர்சனல்ஸு, நூற்றுக்கணக்கான நபர்கள் எக்ஸ்க்ளூசிவாக இதுக்குன்னு மட்டுமே க்ரௌட் ரெகுலேஷன்ஸ், டிராஃபிக் ரெகுலேஷன்ஸ்க்கு போட்டிருக்கிறோம். திருநெல்வேலி மாநகர காவல் சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்கு. பேருந்து சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்லையுமே வந்து பாதுகாப்புக்காக அதிகமான காவல் ஆளுநர்களை நியமிச்சிருக்கோம். ரவுண்ட் the clock weekend டைமிங்கில் நிறைய க்ரௌடு வரும் அப்படின்றதுனால நிறைய காவல் ஆளுநர்களை போட்டு பார்க்குறோம். ரவுண்ட் the clock பார்க்குறோம். 24 ஹவர்ஸ் போலீஸ் ப்ரெசன்ஸ் இருக்க மாதிரி இன்ஷூர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அண்ட் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் பத்திரிகை நண்பர் அவர்களுக்கும் advance Deepavali wishes.
இந்த ப்ரோக்ராம் என்ன
Sir, timing sir, time வெடி வெடிக்கிறது டைமிங் என்ன சார்?
அனௌன்ஸ் பண்ணுவாங்க சார், அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்ம பேசிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு, அண்டர் ப்ரிவிலேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ப்ளஸ் வந்து விதிவசத்தால் சிறைவாசிகளாக இருக்கக்கூடியவங்களோட குழந்தைங்களுக்கு அவங்களுக்கும் சில செலிப்ரேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக செஞ்சுருக்கக்கூடிய வருட வருடம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
இது என்ன கான்செப்ட் சார் இது மூலமா?
இந்த வருடம் we all take part in it. So எந்த ஒரு சந்தோஷமான செலிப்ரேஷன்ஸும் குழந்தைகளும் பெண்களும் இல்லாமல் நல்லா இருக்காது. ஸோ அவர்களுக்கும் அந்த உரிய டியூ செலிப்ரேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு. ஸோ இந்த தடவை இங்கே திருநெல்வேலி மாநகரத்தில் கொண்டாடுறோம்.
உங்களை அறிவுரைகள், சில அறிவுரைகள்.
குழந்தைகள் பாதுகாப்பாக பட்டாசு வெடிங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். பட்டாசு வெடிக்கிறதுல எந்த அளவுக்கு செலிப்ரேஷன் ரொம்ப முக்கியமோ அதை விட மிக மிக முக்கியம் எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்லையும் மாட்டிக்கக்கூடாதுன்றதான்
சிசிடிவி பொறுத்தவரைக்கும் மாநகர பகுதியில் அதிகரிச்சிருக்கா இல்லை எப்படி சார் இருக்கு?
அதிகப்படுத்திகிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய வாலண்டியர்ஸ் சிஎஸ்ஆர் முறையில் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம ஏகப்பட்ட இடங்களில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னமும் கொஞ்சம் அவுட்டர் ஏரியாவில் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தனி ஸ்கீம்ஸ் போட்டுட்ருக்கோம். டார்கெட்டாக அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த கல்லூரி மாணவர் பிரச்சனைங்கிறது கடந்த சில நாட்களாகவே கடந்த ஒரு வாரத்திலே இங்கே இருக்கு.
குழந்தைங்க சண்டை போடுறதெல்லாம் சரி சார், அதெல்லாம் நம்ம ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை. எந்த ஸ்கூலில் எந்த குழந்தைங்க சண்டை போடாமல் இருக்காங்க, எல்லாமே போடாதான் செய்வாங்க. நம்ம தான் அவங்கள கைட் பண்ணணும், பார்த்துக்கலாம். Thank you.
உலக சமத்துவத்திற்கான கூட்டமைப்பு இந்தியா என்ற தொண்டு நிறுவனத்தின் சார்பிலும் ஆனைமலை டொயோட்டோஸ் கார் கம்பெனி சார்பாகவும் திரு ரகுராம் சாரு, சுகன்யா மேடம் இவங்களுடைய முன்னெடுப்பில் வருஷ வருஷம் ஒளி என்ற தலைப்பில் நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குற்ற சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு புத்தாடை, இனிப்பு, சிறப்பு உணவுகள் எல்லாம் கொடுத்து வருஷம் வருஷம் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.